ரீசெண்டாக வைஷ்ணவி மற்றும் வெற்றி வசந்த் ஷேர் பண்ண தருணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கூடவே சிறகடிக்க ஆசை மற்றும் ponni டிஆர்பியில் எந்த லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இனிமேல் நிறைய பேர் நம்ம Tamil Bright சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நேற்று வைஷ்ணவியும் வெற்றி வசந்தும் தமிழ் நியூ இயருக்கு விஷ் பண்ணி இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே க்யூட்டாக இருக்குது. இது இவங்க ஃபேன் பேஜஸ்லாம் இப்போ போஸ்ட் ஆகிட்டுருக்கு. கூடவே வைஷ்ணவி இதை ஷேர் பண்ணி, மாறுவது மாறி போகட்டும், மாறாதது நம் அன்பாக இருக்கட்டும், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நேற்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அடுத்து ponni சிறகடிக்க ஆசை டிஆர்பி எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு பார்ப்போம். சிறகடிக்க ஆசை கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஜீரோ ஒம்பது ரேட்டிங் பெற்றிருந்தது. அதே மாதிரி ponni சீரியல் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் ஆனது பெற்றிருந்தது. ஸோ மதிய நேரத்தில் இது ஓகேவான ஒரு டிஆர்பியாக தான் இருக்குது. பட் சிறகடிக்க ஆசை முதல்லெல்லாம் அபவ் டென் ரேட்டிங் பெற்றுருந்தது. இப்போது பிலோ டென் ரேட்டிங் பெறதுனால கொஞ்சம் ரசிகர்களோட வரவேற்பு கம்மியாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இப்போ சிறகடிக்க ஆசை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஸ்டோரி எப்படி போகுது, இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணால் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே போஸ்ட் பண்ணலாம். சீரியல் மற்றும் சினிமா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.